பூமியின் கடையாந்திரம் என்னது? இன்னைக்கு பிறக்கிற குழந்தை கூட ரட்சிப்பு அவசியம் காத்துட்டு இருக்கு. தேவன் ரட்சிப்பு வைத்திருக்கிறார். எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் இந்த ரட்சிப்பை வைத்திருக்கிறார். நித்திய ஜீவன் கிடைக்கணும்னா இந்த இயேசுவை நம்ம நம்புனாதான், விசுவாசித்தாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன் கிடைக்கணும். ஹல்லேலூயா. நித்திய ஜீவனுக்கு ஆப்போசிட் என்னது? நரகம். நித்திய ஜீவன் இல்லைன்னா நித்திய வாழ்க்கை இல்லைன்னு சொல்லி அர்த்தம். நித்திய நித்தியமாக நம்ம வாழ்வதற்காக தான் இயேசு கிறிஸ்துவ நம்ம நம்பணும்னா அது நித்தியமாக கிடைக்காத வாழ்க்கைக்கு தான் அது நரகம் என்று சொல்லி பேர் உண்டு. அப்ப இயேசு கிறிஸ்து கடையாந்திர வரைக்கும், கடைசி வரைக்கும் ரட்சிப்பு அழிந்து போகாதபடிக்கு தேவன் நமக்காக வைத்திருப்பார். ஆனால் ஏன் இந்த இயேசு கிறிஸ்துவ நம்ம நம்ப கூடாது? ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நம்பினா என்னது? கோல்டு கிடைக்காது, காசு கிடைக்காது, பணம் கிடைக்காது. ஆனா இந்த ஜீவன் நித்திய நித்தியமாக காப்பாற்றப்படும் என்று சொன்னால் அதுல ஏன் நம்ம சந்தேகப்படணும்? ஹல்லேலூயா. இதனால நம்ம குடும்பத்துல எத்தனை பேரு ஆண்டவர் இல்லாம இருக்காங்க பாருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் உண்டு? ஹல்லேலூயா. ஆமென். அவங்களுக்கு எல்லாம் ஆண்டவர் தேவை. ஆண்டவரை பத்தி போய் சொல்லுங்க. உங்க குடும்பத்தை கேட்டாலும் கேட்கலன்னு சொல்லுங்க. ஆண்டவர் தான் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருகிறவர் என்று போய் சொல்லிடுங்க. அவரை தவிர வேற யாரும் தர முடியாது. யாருக்கிட்ட நித்திய ஜீவன் இல்ல. நீங்க போயிட்டு சொல்ல முடியாது, இல்லங்க நீங்க அந்தோனியாரை கூப்பிடுங்க, அந்தோனியார் பேய் வேணா ஓட்டலாம், மாதாவுல ஆசீர்வதிக்கலாம் கூட. ஆனா நித்திய ஜீவன் யார்கிட்ட உண்டு? இயேசு கிட்ட மாத்திரம் தான் உண்டு. இவரை நம்பி வந்தாதான் அந்த நித்திய ஜீவன் கிடைக்கும். பர்மனன்ட் லைஃப், எவர்லாஸ்டிங் லைஃப் அல்லது. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறார்? ஹல்லேலூயா. எண்ணாகமம் 11வது அதிகாரம் 25வது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். நம்பர்ஸ் 11:25.
அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள்.
தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள்.
சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள்.
ஆமென். இப்ப பரிசுத்த ஆவியானவர் ஏன் ஜனங்கள் மீது வந்திருக்கிறார் பாத்தீங்கன்னா, இது பழைய ஏற்பாடு காலத்துல சில காரியத்தை சொல்லுகிறேன். அப்ப புதிய ஏற்பாடு காலத்துல ஆவியானவர் ஏன் வந்தாரு, எதற்கு சபைக்குள்ளாக வந்து அசைவாடினாரு, ஏன் ஜனங்களை நிரப்பினாருன்னு சொல்லி கூட நம்ம பார்த்துட்டு சீக்கிரத்தை முடிச்சிடலாம். ஹல்லேலூயா. இந்த பூமியில நாம சாட்சியா வாழ்வதற்காக தான், நாம பரிசுத்தமா வாழ்வதற்காக தான் தேவன் என்ன பண்ணிருக்காரு? பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியில கொடுக்கப்பட்டிருக்கிறார்.